தங்கம் விலை தர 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 தரன்னு வானத்தை நோக்கி ஓடுது. பிடிச்சு இழுத்தா வரவே மாட்டேங்கி. கையில் கொஞ்சம் தான் காசு இருக்கு. முந்தி தங்கத்தில் முதலீடு பண்ணுவோம், இப்போ பண்ண முடியாது. வேற எதுலெல்லாம் பண்ணலாம்? பணம் சேஃபாக இருக்குமா, இல்லைன்னா ஆட்டை போட்டு ஓடிடுவாங்களா? இப்படிங்கிற டவுட்டோட பல கேள்விகளை வச்சோம்.
நான் முதல் முதல்ல தங்கம் வாங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பவுனு.
என்ன செய்ய, அன்னைக்கு இருந்த ரேட்டு இன்னைக்கு இல்லை. மக்கள் அதே மாதிரி வருமானம் வருது, அதே மாதிரி எல்லாத்துலயுமே விலைவாசி கூடி போயிருது. இன்னைக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாதான் ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியுது.
எங்க வீட்டுக்காரர் வாங்கி வேலைக்கு போறது, நான் வேலைக்கு போறது, வீட்டு சாப்பாடு வாடகை கொடுக்குறதுக்கு இதுக்கே சரியா போகுது.
இப்படியே ஓடுச்சுன்னா எங்களுடைய நிலைமையில என்ன செய்யுது? நாங்க பெண் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம்.
ஒரு தோடு மாத்தி கொடுங்க, தோடு அந்து போச்சுன்னு சொன்னேன். ஒரு ஜூன்ல விலை குறைஞ்சிருமா, இருபத்தி ஏழுக்கு வந்துருமா, மாத்தி தரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்னடான்னா அறுபத்தஞ்சாயிரத்துல இருந்து இந்த மூணு நாள்ல எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட போயிருச்சு.
எங்க பிள்ளைகளுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்கறதே கஷ்டம். நாங்க எப்படி நகை எடுக்க முடியும்?
எங்களை மாதிரி ஏழை மக்கள் ஏதாவது வாங்கி அந்த தங்கம் வாங்கித்தான் ஆகணும். அது எங்களுடைய பிற்காலத்துல நாங்கள் வச்சுனா அதை வச்சுனாலும் எங்களுடைய எப்படி சொல்றது, உடல்நிலை சரியில்லாத காரணத்துக்காக அந்த உதவிக்காகனாலும் எங்களுக்கு ஆகணும்னால எவ்வளோ விலை ஏறினாலும் நாங்கள் வாங்கிட்டாங்க.
சீட்டு போட்டு வாங்கலாம். அவங்களும் அந்த ஸ்கீமெல்லாம் கொடுக்கறனால தங்கம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இது.
அவங்க நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவங்களாம் கஷ்டப்படுவாங்கல்ல, அப்போ தங்க விலை கொஞ்சம் கம்மியா இருந்தாக்கா பேரண்ட்ஸுங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பிள்ளைங்களை படிக்க வச்சாலே போதுங்கிற மாதிரி இப்போ இருக்கு.
அதனால கோல்டில் இன்வெஸ்ட் செய்ய முடியாது. நாங்க கோல்டு பாண்டில் தான் இன்வெஸ்ட் பண்றேன்.
அதனால இனிமேல் இந்த பணத்தை பேங்க்ல தான் எப்படி போடலான்னு இருக்கோம்.
வேற முதலீடு வந்து எதில் போட்டாலும் முன்னேற முடியாது. பூமியில போட்டோம்னா, விவசாய நிலங்களில் போட்டோம்னா விவசாயம் செஞ்சு கூட பறிச்சுக்கலாம்.
இதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
இதை வந்து மத்திய அரசு மாநில அரசும் தங்கத்தை ஒரு நிர்ணயப்படுத்த வேண்டும்.